தடையை மீறி பாயுமடா vituthalai siruthai. இந்த தரையிலே யார் மறுப்பார் சிறுத்தையின் கருத்தை? கவிஞர் ஜெயபாஸ்கர். ஒரு ட்ரெயின் போயிட்டு இருந்தது. ட்ரெயினில் வந்து ரஷ்யாக்காரர் ஒருத்தர் உட்காந்துருந்தான். பக்கத்துலேயே வந்து கியூபா நாட்டுக்காரர் ஒருத்தர் உட்காந்துருந்தான். அதுக்கு பக்கத்துலேயே நம்ம ஊர் அரசியல்வாதி ஒருத்தர் உட்காந்துருந்தார். இந்த ரஷ்யாக்காரன் ஒரு இதை ஓப்பன் பண்ணால் பூரா ஓட்கா ட்ரிங்க்ஸு எடுத்து இஷ்டம் போல் குடிங்க அப்படின்னு அவனும் குடித்து கியூபா நாட்டுக்காரருக்கும் கொடுத்து அரசியல்வாதிக்கும் கொடுத்து ஆனந்தமாக எல்லாம் குடித்தாங்க. குடிச்சோன்னே ஜன்னல் வழியாக நிறைய இருந்தது ஓட்கா. அதை பூரா பொட்டி பொட்டியாக இருந்தால் அதை அப்படி தூக்கி ஜன்னல் வழியாக வீசிட்டான். என்ன இதை போய் இப்படி வீசிட்டீங்கன்னா, எங்கள் ஊரில் ஓட்காங்கிறது ஆர்ஆர் ரோட்லேயே ஓடிக்கிட்டு இருக்கோம், அதனால் அவ்வளவு ஈஸியாக கிடைக்கக்கூடியது, அதனால தான் நான் தூக்கி வீசிட்டேன், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னா. அடுத்தது கியூபா நாட்டுக்காரன், அவன் வந்து ஓப்பன் பண்ணால் பூரா சிகரெட்டு, இந்தா இஷ்டம் போல் குடிங்க அப்படின்னு சொல்லி சிகரெட்டு குடிக்க சொல்லி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் அவனும் என்ன பண்ணான்னா அந்த நிறைய சிகரெட்டு கேஸ் எல்லாம் இருந்தது, அதை பூரா ஜன்னல் வழியாக தூக்கி வீசிட்டான். அப்புறம் என்னங்க இவ்வளோ சிகரெட்டு வீசிட்டீங்க, எங்கள் கியூபாவை பொறுத்த வரைக்கும் இதுவும் ரோட்டில் தாறுமாறாக அப்படி கிடக்கும், இதுக்கு வந்து அவ்வளோ ஃப்ரீயாக கிடைக்கக்கூடியது, அதனால் அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை, அதனால் அதை தூக்கி வீசிட்டேன் அப்படின்னா. இப்போ வேற ஒரு பேசஞ்சர் ஒருத்தர் உட்காந்துருந்தார் ட்ரெயினில். அவர் நேராக வந்தார். நம்ம அரசியல்வாதி அவரை பிடிச்சி தூக்கி ட்ரெயின்லேருந்து தூக்கி வீசிட்டார். என்னென்னா எங்கள் ஊரில் சலீஸாக கிடைக்கக்கூடியது, என்னடா அது ஒரு கட்சி தலைவர் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு வந்து என்ன அரசியல்வாதி இப்படி பேசுகிறோம் அப்படின்னா, அந்த அரசியல்வாதி அப்படி. அம்மா மேட்ரு சொல்லுவாங்க, அம்மா அவ்வளோ தூரம் அழுது உனக்கு ஒரு துணை வேணும்னு சொல்லும்போது, இல்லை இந்த நாட்டுக்கு நான் துணையாக நிற்கணும், தோள் கொடுத்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இது எனக்கு என்னென்னா, காமராஜர் அவர் வீட்டுக்கு போனப்போ குழாய் புதுசாக ஒன்று வீட்டில் போட்டிருந்தாங்க. என்னடா கார்பரேஷன் குழாய் இங்கே இங்கே குழாய் வந்தது அப்படின்னு கேட்டிருக்காரு. அம்மா எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியலப்பா, தண்ணி போய் ரோட்டில் போய் அங்கேருந்து எடுத்து சேர்ந்து கொண்டு வர்றது, தண்ணியை தூக்கிட்டு வர்றது கஷ்டமாக இருக்குன்னு. அப்புறம் கார்பரேஷன்காரங்க வந்து இந்த குழாய் போட்டு விட்டாங்கன்னு. கவர்மெண்ட்டு சமாச்சாரத்தை தனிப்பட்ட முறையில் நம்ம இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அதை கழட்டுங்கன்னு கழட்டி கொண்டு போய் மறுபடியும் வீதியிலேயே மாட்டி விட்டார் அவர். இவர் வந்து அம்மா சொல்லி, இல்லை இல்லை நாட்டுக்காக தான் நான் துணையாக, இல்லை எனக்கு வேண்டாம், நாட்டுக்கு துணையாக இருக்கேன்னு. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாரும் இந்த மாதிரி இருக்க முடியாது. அதனால் இவர் வந்து இவரும் ஒரு தடவை ஈழத்தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்தார். அப்போது நான் இங்கிருந்து போய் அவரை பாராட்டி அவருக்கு சால்வை போட்டு அவருக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு வந்தேன். ஸோ துணை செயலாளர் பொதுச் செயலாளர் பேசும்போது சொன்னார், இது நம்மாள், அதனால் நம்மாள் இவர் இது நம்மால் வந்து அந்த ஜாதியை பற்றி சொன்னார் அப்படின்ட்டு. அவர் சொன்னது ஒரு விதத்தில் கரெக்டு. ஆனால் இது நம்மால் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒருகை யோசைன்னு ஒரு படம் நான் டைரக்ட் பண்ணேன். அந்த ஒருகை யோசை படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பையனாக லீவில் அந்த ஊருக்கு போகும்போதெல்லாம், வெள்ளாங்கோயிலுக்கு போகும்போது நாங்கள்லாம் போய் டீ கடையில் போய் டீ குடிக்க போவோம். நிறைய பேர் வந்து குடிப்பாங்க. ஆனால் டீ கடைக்கு வெளியே வந்து குத்த வச்சு ஒரு ரெண்டு மூணு பேர் உட்காண்ட்ருப்பாங்க, ஆம்பளைங்க பொம்பளைங்க. அவங்களுக்கு டீ வேணும்னா அங்கே தனியாக ஒரு டம்ளர் சொருகி இருப்பாங்க, இல்லைன்னா அந்த கொட்டாங்குச்சி அதை சொருகி இருப்பாங்க. இவங்க போனோடனே அவன் சுடு தண்ணி எடுத்து அந்த புனலில் விட்டான்னா அந்த டம்ளர் எடுத்து கழுவிக்குவாங்க. அதுக்கப்புறமா அதில் டீயும் புனல்லையே தான் ஊற்றுவாங்க. அப்புறம் அந்த டீயை எடுத்து குடிச்சிட்டு கழுவி வச்சுட்டு சொருகி வச்சுட்டு போவாங்க. அப்போ தான் நான் கோயம்புத்தூரில் அந்த மாதிரி காட்சியை பார்க்கல, வெள்ளாங்கோயிலில் கிராமத்தில் அந்த காட்சியை பார்த்தப்போ என்னன்னு கேட்கும்போது, இல்லை அவங்க தாழ்த்தப்பட்ட சமூகம், அதனால் ஈக்குவலாக அவங்கள பெஞ்சில் உட்கார வச்சு எல்லோரும் குடிக்கிற டீ டம்ளரில் வந்து டீ கொடுக்க கொடுக்க மாட்டாங்க, இப்படி தான் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது, அவங்களும் மனுஷங்க தானே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒருகை யோசைன்னு ஒரு படம் எடுத்தேன். அதே வெள்ளாங்கோயிலில் அந்த படத்தினுடைய ஷூட்டிங் நடந்தது. அதில் சங்கிலின்னு ஒரு கேரக்டர் நான் கிரியேட் பண்ணியிருந்தேன். அந்த சங்கிலி தான் அவருக்கு பேராச்சு. சங்கிலி முருகனுக்கு சங்கிலிங்கிறதா பேராச்சு. அப்போ அந்த சங்கிலி வந்து ஊருக்கே காவல் மாதிரி இருக்கிறவன், அவன் அந்த தாழ்த்தப்பட்ட சமூகம்தான். ஒரு தடவை அந்த ஊரையே ஒரு பகையில் பக்கத்து ஊருக்காரங்க வந்து பாலிடால கிணத்துல கலந்து பாலிடால விஷத்தை கிணத்துல கலந்து சாகடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது இந்த சங்கிலி கேரக்டரை வந்து அவங்களோட ஃபைட் பண்ணி அவங்ககிட்ட இருந்து அதை பிடுங்கி அந்த விஷத்தை கீழே விட்டுட்டு எல்லாத்துக்கிட்டையும் ஃபைட் பண்ணி பண்ணும்போது அவரை வந்து கத்தியில் குத்திடுவாங்க. ஆனால் இவர் எல்லாத்தையும் அடித்து போட்டுருவார், கத்தி குத்தோடவே இது பண்ணிடுவார். அப்போ ஊர்க்காரங்களுக்கெல்லாம் தெரிஞ்சோன்னே ஊர் பெரிய மனுஷங்கள்லாம் வந்து, சங்கிலி இத்தனை பேர்த்த வந்து ஊரையே காப்பாற்றிருக்கியே, உனக்கு நான் என்னடா சங்கிலி என்ன கைமாறு உனக்கு நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் செய்ய வேண்டாம், எங்கள் ஜாதி ஜனத்தையும் உங்களுக்கு ஈக்குவலாக அந்த சென் பெஞ்சில் உட்கார வச்சு நீங்கள் குடிக்கிற டீயில் வந்து அதே டம்ளரில் எங்களுக்கு டீ குடிக்கிற அந்த மரியாதையை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் என் கடைசி ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கிலி. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எந்த ஊரில் அதை நான் பார்த்தனோ அந்த ஊர்லேயே அந்த ஷூட்டிங் எடுத்தேன். அப்போது யாரும் வந்து என்ன கேட்கல, ஏன் இப்படி பண்ணுறீங்க என்ன இதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி அதுலேயே எனக்கு அந்த உணர்வு இருந்தது, அதில் வச்சுருந்தேன். எங்கே சென்றாஜாங்கிற படத்தில் அந்த டெக்ஸ்டூல் தங்கவேல் கேரக்டரு, அவன் வந்து ஒரு தாழ்ந்த ஜாதியை சேர்ந்த ஒரு பொண்ணை வந்து கெடுத்துருவான். அப்புறம் நான் அவனை வந்து பிடிச்சி மிரட்டி அந்த பொண்ணுக்கே தாலி கட்ட சொல்லி சொல்லுவேன். அப்போ அவங்க அப்பா வந்து, ஏன் சின்ராஜ் அவன் ஜாதி என்ன நம்ம ஜாதி என்ன, அந்த பையனை போய் தாலி கட்ட சொல்றியே அந்த பிள்ளைக்கு அப்படின்னா, அது தொடும்போது தெரியலையா, அந்த பிள்ளைய தொடும்போது தெரியலையா, அதனால் அதை கட்டணும், அதுதான் மரியாதை அப்படின்னு. அதுக்கப்புறம்தான் இது நம்மால். ஸோ இதுக்கு முன்னால் இருந்தே ஆரம்பத்துலேருந்தே அந்த படங்களெல்லாம் வந்து என்னுடைய இது வந்து அந்த ஜாதி மதம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறேங்க. ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி நீங்கள்லாம் இவ்வளவு க்ரௌடாக இவ்வளவு பேர் இவ்வளோ ஆர்ப்பாட்டமாக காலையிலேருந்து கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னா அதற்கு தகுந்த தலைவர் அவர். அவருக்கு அம்மா அந்த சால்வு அவருக்கு பிறந்த நாளுக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து இந்த சால்வை.